இன்றைய மன்னா ஏசாயா ஐம்பத்தி ஓராவது அதிகாரம் பத்தாவது வசனம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்னு பத்து. மகா ஆழத்தின் தண்ணீர்களாகிய சமுத்திரத்தை வற்றி போக பண்ணினதும் மீட்கப்பட்டவர்கள் கடந்து போக கடலின் பள்ளங்களை வழியாக்கினதும் நீதான் அல்லவோ? இங்கு கர்த்தருடைய கிரியைகளை குறித்து இந்த வசனம் பேசுகிறேன். நேற்றைய தினத்துல சொன்னேன், கர்த்தர் தண்ணீர்களை கடக்கும்போது இஸ்ரவேல் ஜனத்துக்கு உதவியாக இருந்து அவருடைய கிரியைகளை நடப்பித்தார். அவர் செய்த இன்னொரு ஒரு பலத்த கிரியை என்ன தெரியுமா? கடலின் பள்ளங்களை வழியாக்கினது. கடலின் பள்ளங்களை ஒரு சமதளமாக மாற்றி இஸ்ரவேல் ஜனங்கள் நடப்பதற்கு ஏதுவாக பண்ணினார். இது ஒருவராலும் ஒரு மனுஷனாலும் பண்ண முடியாது, ஆனால் கர்த்தரால் பண்ண முடிந்தது. அவர்கள் நடப்பதற்கு ஏதுவாக வழிகளை உண்டு பண்ணினார். உலர்ந்த தரையில நடந்தார்களாம். பள்ளங்களை மேடாக்கினார், பள்ளங்களை சமமாக்கி அவர்கள் நடப்பதற்கு ஏதுவாக உதவி பண்ணினார். ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு கூட இருப்பேன். ஏன்? உன்னுடைய உன்னுடைய வழிகளை உனக்கு உண்டாக்கி தரும்படியாக. இந்த வார்த்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். மனுஷனால் கூடாதது தேவனாலே கூடும். அவருடைய பலத்த கரத்தின் கிரியைகளை பார்ப்பீங்க, அவருடைய உதவியை பார்ப்பீங்க. ஜெபிக்கலாமா? தகப்பனே, கடலின் பள்ளங்களெல்லாம் நீங்க சமமாக்குனீங்களே, உங்களுடைய பிள்ளைங்கள் நடப்பதற்கு ஏதுவாக அதை செய்யுங்க. நிறைய பேர் கஷ்டப்பட்டு பாரத்தோடு நடக்கிறாங்க. அன்றே நான் ஜெபிக்கிறேன், அவங்களுடைய பள்ளங்களெல்லாம் சமமாக்குங்க. அன்றே அவங்க உலர்ந்த தரையின் வழியாய் நடக்கிறாங்க. ஆண்டவரே, அது உம்முடைய கரத்தின் கிரியினால் உண்டது. ஆண்டவரே, அவங்களுக்கு வழிகளை உண்டாக்குகிறக்காக நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய வல்லமையுள்ள புயத்தை காண்பிப்பீராக, உம்முடைய பலத்த கரத்தின் கிரியைகளை நடப்பிப்பீராக. இயேசுவின் நாமத்தினாலே எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு அற்புதம் நடக்கணும் அது நடப்பதாக. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை சொல்லி நான் ஜெபிக்கிறேன். இயேசு என்கிற நாமத்திலே வல்லமை உண்டு, இயேசு என்கிற நாமத்திலே விடுதலை உண்டு, இயேசு என்கிற நாமத்திலே அற்புதங்கள் நடக்கும். உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதங்கள் நடப்பதாக, வழிகளை உண்டாக்குவீராக. வழி இல்லாத இடத்துல வழிகளை உண்டாக்குங்க ஆண்டவரே. கிருபையினால் அதை செய்ய போகிற நன்றி. ஆசீர்வதி, வழி நடத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.